வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. பாவ மன்னிப்பு படத்துல சிலர் அழுவார் சிலர் சிரிப்பார் பாடலை அந்த பிளாக் அண்ட் ஒயிட் படத்திலேயே பிரமாதமா எடுத்திருப்பாங்க. இந்த பாடல்ல சிரிப்பார் அப்படிங்கிறது ஒரு உணர்ச்சி பாவம், அழுவாருங்கிறது ஒரு உணர்ச்சி பாவம், இந்த ரெண்டும் சேர்ந்த ஒரு உணர்ச்சி பாவம் அப்படின்னு வரிகளா விவரிச்சிருப்பார் கவிஞர். கவிஞர் எழுதின இந்த பாட்டை சாதாரணமா எடுத்தாலே பாட்டோட பெர்ஃபார்மன்ஸால பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும். எந்த ரிஸ்க்கும் எடுக்க வேணும்னு அவசியம் இல்லை. ஆனா சிவாஜி வச்சுக்கிட்டு அப்படி இருக்க முடியாதுல்ல. பீம்சிங்க்கு இப்படி பல யோசனைகள் வந்துச்சு. பாட்டை எப்படியாச்சும் டிஃபரண்டா எடுக்கணும் அப்படின்னு அவருக்கு விருப்பம். பாவ மன்னிப்பு படத்துல பாட்டுகையெல்லாம் பிரமாதமா போட்டு கொடுத்திருப்பாரு மெல்லிசை மன்னர். ஒவ்வொரு பாட்டையும் ரொம்ப பிரமாதமா எடுத்திருப்பாரு பீம்சிங். வந்த நாள் முதல் பாட்டை சிவாஜி சைக்கிள் ஓட்டிக்கிட்டே பாடிட்டு வர்ற மாதிரியும், பேக்ரவுண்டா இயற்கை காட்சிகளா ஆறு, ஆகாயம், ஆத்துமேடு அப்படின்னு ரம்மியமா எடுத்திருப்பார். காலங்களில் அவள் வசந்தம் பாட்டை ஒரு கார்டன்ல அழகா எடுத்திருப்பார். எல்லோரும் கொண்டாடுவோம் பாட்டை டேப்புங்கிற வாத்தியத்தை சிவாஜி வாசிச்சுக்கிட்டே பாடுற மாதிரிக்கும், இடையில அழகா அம்சமா கோரசெல்லாம் சேர்த்து பிரமாதப்படுத்தி இருப்பார். அத்தான் என் அத்தான் பாட்டை சிவாஜி கம்மிங் மட்டும் கொடுக்கற மாதிரிக்கும், சுஷீலா மட்டும் தேவிகாவுக்கு பாடுற மாதிரிக்கும் ஒரு கவிதை மாதிரி எடுத்திருப்பார். இப்படி எல்லா பாட்டையும் ஒரு ரசிக தியேட்டர் விட்டு எந்திரிச்சு போகாத மாதிரி அட்டகாசமா எடுத்த பீம்சிங்க்கு சிலர் அழுவார் சிலர் சிரிப்பார் பாடலை ஒரு வித்தியாசமா எடுக்கணும்னு விருப்பம் இருந்துச்சு. படத்துல எல்லா பாட்டுகளும் சுகமான ராகங்க. ஆனா இந்த பாட்டோ சோகப்பாட்டு. இதையும் வித்தியாசமா எடுத்து காமிக்கணும்னு அவருக்கு ஒரு விருப்பம் இருந்துச்சு. இந்த பாட்டோட வரிகளுக்கு ஏத்த மாதிரி ஒவ்வொரு ஷாட்டையும் ஒவ்வொரு பிரேமையும் வித்தியாசமா அதே சமயம் அசத்தலாகவும் எடுக்கணும்னு பெரிய எண்ணம். பாட்டோட வரிகளான சிரிப்பார் அழுவார் சிரித்துக்கொண்டே அழுவார் வரிகளுக்கு சிவாஜி பிரமாதமா பாவனை கொடுத்துருவார். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை எப்படி கிரியேட்டிவிட்டியா மாத்துறது அப்படிங்கிறத ஒரு சேலஞ்சு. சிரிக்கிறதுக்கு ஒரு ஷாட்டு, அழுகிறதுக்கு ஒரு ஷாட்டு, அடுத்ததா சிரிச்சுக்கிட்டே ஒரு ஷாட்டுன்னு சிவாஜி வச்சு க்ளோஸ்அப் எடுத்துடலாம். இந்த மூணையும் ஒரே பிரேம்ல காண்பிக்கணும்னு பீம்சிங்க்கு ஒரு ஐடியா இருந்துச்சு. இப்ப இருக்கிற மாதிரி டெக்னிக்கல் உத்தியெல்லாம் இருந்தா இது ஈஸியா எடுத்துடலாம். ஆனா அந்த காலத்துல இதுக்கு கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தாகணும். ஷூட் பண்றப்ப சிவாஜியோட ரெண்டு சைடு போஸ் நேரா ஒரு க்ளோஸ்அப் ஷாட்டுன்னு எடுத்தாகணும். இந்த மூணையும் ஒரே பிரேமுக்குள்ள காட்டுறப்ப பேக்ரவுண்ட் எஃபெக்ட் வித்தியாசமா இல்லாம ஒரே மாதிரி இருக்கணும். அதை பிரேம்ல காட்டணும்.
எந்தவித உறுத்தலும் அந்த பிரேம்ல இருக்கக்கூடாது. பாவ மன்னிப்பு படத்துல வர்ற சிலர் சிரிப்பார் சிலர் அழுவார் என்ற இந்த பாடலை இந்த படத்தோட இயக்குனர் ஏ பீம்சிங் அவர்கள் என்ன நினைச்சாரோ என்னவோ, ஒரு காட்சியில ஒரே முகம் வெவ்வேறு கோணத்துல பாடலுக்கு ஏத்த மாதிரி வெவ்வேறு உணர்ச்சியில அதுவும் ஒரே இடத்துல வச்சா எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த பாட்டு ரெக்கார்ட் ஆனப்பவே கற்பனை பண்ணி பார்த்தார். அப்போ கிராபிக்ஸ் இல்லாத காலம், எல்லாமே மேனுவல் சேர்க்கை தான். பிலிம் ரோல்களை வச்சு இதை செய்யணும். ஷூட் பண்றதுக்கு முன்னாலே இந்த ஐடியாவை ஏவிஎம் கிட்ட சொன்னாரு பீம்சிங். பிரேம் சரியா இருந்தா போதும், உடனடியா செஞ்சிடலாம் அப்படின்னு தயாரிப்பாளர் ஏவிஎம் நிறுவனமும் சொல்லிருச்சு. உடனே தயாராயிட்டாரு பீம்சிங். சிவாஜி கிட்டையும் இந்த பாட்டை எப்படி எடுக்க போறோன்னு அந்த காட்சியை விவரிச்சு சொல்லிட்டாரு பீம்சிங். பத்து நிமிஷம் டைரக்ஷன், பத்து நிமிஷம் பிரேமிங், பாட்டை எடுத்து முடிச்சாச்சு. எப்படி சாத்தியமாச்சு இது? நான் ஏதோ ஒரு நாள் வீணாகி விடும் அப்படின்னு கவலைப்பட்டேன்டா பீமு அப்படின்னு கேட்டாரு மெய்யப்ப செட்டியார். பீம்சிங் இதுக்கு சொன்ன ஒரே பதில் என்னன்னா, சிவாஜி கணேசன் இருக்கிறப்ப நான் ஒரு நடிகரை பத்தின கவலையை விட்டுருவேன், ஃப்ரேமிங் மட்டும்தான் பார்ப்பேன். காரணம், சிவாஜி கணேசன் மேல உள்ள நம்பிக்கையோ இல்லை என்னன்னு தெரியல, அவரோட ஒவ்வொரு நாடி துடிப்பும் கேமரா முன்னால யாரையும் ஏமாத்தாது, எவ்வளவு வேணும்னாலும் வாரி கொடுக்கும் அவரோட நடிப்பு அப்படிங்கிற ஒரே காரணத்தால தான் இது ரொம்ப ஈஸியா சாத்தியமாச்சு அப்படின்னு சொன்னாரு பீம்சிங். நினைச்சதை விட மிக அருமையா செஞ்சிருப்பார் பீம்சிங். முதல்ல சிவாஜி கணேசனுக்கு தான் நன்றி சொல்லணும் என்றார் பீம்சிங்.